PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி நாற்பத்தி இரண்டு, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது சூரிய தியானத்தை பற்றி ஏற்கனவே கூறியிருந்தேன். அதில் சில வகைகள் சில வகைகளை பற்றி அறிவிக்க இருக்கின்றேன். அதாவது சூரிய தியானத்தில் அமர்வதற்கு முன்பு அவர்கள் உணவு வந்து திட உணவுகளை ஒருவேளை உணவாக மாற்றியவர்கள் சிறுக சிறுக முதலில் ஏழு நிமிடம் அதன் அப்படியே பழக வேண்டும். அதாவது காலை ஆறு மணிக்கு சூரிய தியானத்தில் உட்காரலாம், ஐந்து ஐம்பத்தைந்துக்கு அல்லது ஆறு மணிக்கு. அது ஏழு நிமிடம் மட்டும்தான். அதே போல் மதியம் ஒரு ஏழு நிமிடம். அதே போல் சய மாலை ஒரு நான்கு ஐம்பதுலேருந்து நான்கு ஐம்பத்தஞ்சு அந்த நேரத்தில் ஒரு ஏழு நிமிடம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு மூன்று வேளை சூரிய தியானத்தில் அமர்ந்து பழகுவார்கள். இதெல்லாம் உயர்ந்த நிலை. எல்லோரும் பயன்படுத்துவதோ உட்காருவதோ கூடாது. ஏனென்றால் மலவாசல் வழியாக ரத்தம் வர ஆரம்பித்துவிடும். இதெல்லாம் தவறாக பயன்படுத்தக்கூடாது. இது வந்து மறைக்கக்கூடாது என்பதற்காக அறிவித்து வருகின்றேனே ஒழிய இதை எல்லாரும் கடைபிடிப்பது மிக தவறான விஷயம். அதனால் நல்லது நல்ல ஆசிரியர்கள் அவர்கள் இதில் தேர்வு ஆகியிருந்தால் மட்டும்தான் அவர்கள் கற்றுக் கொடுக்க முடியும், அல்லது கற்றுக் கொடுக்க முடியாது என்பதை அறிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் காலையில் பதினான்கு, ஏழு ஏழும் பதினான்கு, மதியம் அதே நேரத்தில் பனிரெண்டரை மணியிலிருந்து பனிரெண்டே முக்காலுக்குள் அப்போ வந்து ஒரு பதினாலு நிமிடம். அதே போல் மாலை நாலே முக்கால் மணி அளவில் ஒரு பதினான்கு நிமிடம். இதே போல் மூன்று வேளை. இது வந்து இரண்டு வருட காலம். அது வந்து ஒரு வருடம், ஃபஸ்ட்டு ஒரு வருட காலம், அதுக்கப்புறம் இரண்டாவது இரண்டு வருட காலம் கடைபிடிக்க வேண்டும். அதன் பிறகு மூவேழு இருபத்தி ஒரு நிமிடம். அதே போல் மதியமும் இருபத்தி ஒரு நிமிடம், மாலையும் இருபத்தி ஒரு நிமிடம். அடுத்த ஒரு வருடம் என்ன இருபத்தி ஒன்று, நாலு ஏழு இருபத்தி எட்டு, இருபத்தெட்டு நிமிடம், திரும்ப இருபத்தி எட்டு நிமிடம், மீண்டும் மாலைக்கு இருபத்தி எட்டு நிமிடம். இந்த மாதிரி ஏழு ஏழு நிமிடங்களாக கூட்டிக் கொண்டே போக வேண்டும். இறுதியாக நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வந்து நிற்கும். அப்போ ஒவ்வொரு வருடமாக சிறுக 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 பழகி இந்த உடலுக்கு சத்துக்களை வைத்து கொண்டு அதன் பிறகு பழகினா ஆறு வருட காலத்தில் முடிக்கும் போது ஒரு மூன்று வேளைக்கும் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் என உட்கார்ந்து தியானம் பண்ணால் உடல் ஒருவித பெரிய ஆனந்த நிலையில் இருக்கும் என்பதுதான் உண்மையான விஷய செயலாகும். அவரவர் வண்ணத்திரையில் உள்ள அழுக்குகளை நீக்கிக் கொண்டே தான் எந்த வண்ணத்திரையில் இருக்கின்றோம் என்பதை அறிந்து கொள்ள பேருதவியாக இருக்கும். ஆகவே இதையெல்லாம் அதற்கு என்று உணவுகள் இருக்கு. அந்த உணவுகளை கொண்டு உள்ளுறுப்புகளை தூய்மை செய்து கொண்டு பிறகு நோய் நொடி இல்லாதவர்கள் நல்லதொரு இந்த பயிற்சியில் நல்ல தேர்வாகி அனுபவம் உள்ளவர்களை வைத்துக்கொண்டு தனது வண்ணத்திரை அழுக்குகளை நீக்கிக் கொள்ள முடியும் என்பதனால் இதை வந்து எல்லோரும் பயன்படுத்தக்கூடாது. இது வந்து ரகசியம் இல்லை, வெளிப்படுத்த வேண்டும் என்பதனால் இறைவன் எமக்கு உத்தரவு கொடுத்ததனால் இப்பதிவை வெளியிடுகின்றேன். ஆனால் இதை யாரும் முயற்சி செய்யக்கூடாது என்பதுதான் உண்மை. ஆசிரியருடைய உத்தரவு இல்லாமல் எந்த ஒரு இறை வாழ்க்கையும் தொடங்குவது ஆபத்தில் முடிந்துவிடும் என்பதை இப்பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.